கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பாஸ்கா காலம் ஆறாவது வாரம் புதன்கிழமை. அறியாத தெய்வம். இயேசுவில் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் வழிபடுகின்ற தெய்வத்தை நாம் அறிந்திருக்கின்றோமா? அறிந்த தெய்வத்தை அனுபவித்திருக்கின்றோமா? அனுபவித்த தெய்வத்தை அறிக்கையிடுபவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? சிந்திப்போம். இடம் பொருள் ஏவல் அறிந்து பேச வேண்டும் என்று சொல்லுவார்கள் பெரியோர். எதற்காக என்றால், நாம் எங்கு பேசுகிறோம், யார் மத்தியில் பேசுகிறோம், எதை பேசுகின்றோம் என்பதை பற்றி தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும். பிதற்றுபவர்களாக இருக்கக்கூடாது என்பதற்காக இத்தகைய அறிவுரை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய முதல் வாசகத்தை பார்க்கின்ற பொழுது பவுல் தாம் எங்கு யாருக்கு மத்தியில் பேசுகிறோம் என்பதை நன்கு அறிந்தவராக இருந்தார். இதுவரை சாதாரண மக்கள் மத்தியிலே, புறவின மக்கள் மத்தியிலே வாழ்ந்து அவர்களுக்கு போதித்த பவுலடியார் இன்று ஏதென்ஸ் நகரிலே அரையோப்பாகு மன்றத்திலே கிரேக்கர்கள் மத்தியிலே இயேசுவை பற்றி, இயேசுவின் இறை உண்மையை அங்கே எடுத்துச் செல்பவராக இருக்கின்றார். மெய்யியல் அறிவு பெற்ற அந்த மக்கள் மத்தியிலே இறையியலை மெய்யியலோடு இணைத்து அவர்களுக்கு இறைத்தன்மையை வெளிப்படுத்தி காட்டுபவராக இருக்கின்றார். ஏதென்ஸ் நகரம் பல தெய்வ வழிபாட்டு மையமாக இருந்தது. இப்படி அவர்கள் எல்லா தெய்வங்களுக்கும் பலிபீடங்களை கட்டி பலிபீடம் பலி செலுத்தி கொண்டிருக்க நேரத்திலே ஒரு பலிபீடம் அறியாத தெய்வத்திற்கென்று இருந்தது. அவர்களை எண்ணம் என்றால், ஒருவேளை நாம் தெரியாமல் ஏதாவது ஒரு தெய்வத்திற்கு பலியிடாமல் போய்விட்டால் அந்த தெய்வம் நம்மை பழி வாங்கி விடுமோ என்கிற அந்த பயத்தில் அறியாத தெய்வம் என்று சொல்லி ஒரு பீடத்தை கட்டி அங்கே அந்த தெய்வங்களுக்கு பலியிட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த வாய்ப்பை பயன்படுத்திய பவுல், இந்த அறியாத தெய்வத்தை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி இயேசுவை பற்றி அவர்களுக்கு எடுத்துச் சொல்வதாக இருக்கின்றது. இந்த நீங்கள் அறியாத தெய்வம் தான் இந்த விண்ணையும் மண்ணையும் படைத்தவர், உங்களையும் என்னையும் படைத்தவர், ஆன்மாவை படைத்தவர், மனித இனத்தை பாதுகாத்து வருபவர், மனித இனத்திற்கு தேவையான அனைத்து ஆசீர்வாதங்களையும் பருவ காலங்களையும் கொடுத்து எல்லா மக்களையும் பாதுகாக்கின்றார், வாழ்வதற்கு ஏதுவான சூழ்நிலை கொடுக்கின்றார், அவர் நம் அருகிலே இருக்கின்றார் என்று சொல்லி இயேசுவை அங்கே அவர்களுக்கு அறிமுகம் படுத்துகின்றார். அவரை நாம் கண்டுகொள்ள வேண்டும், அவரை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், அவரை நாம் விசுவசித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த வழிவரை வழிமுறைகளை சொல்லி காட்டி அவர்களுக்கு இயேசுவை அறிவு அறிமுகம் செய்கின்றார். இப்படி அறிமுகம் செய்து இயேசு தருகின்ற மீட்பை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமெனில் உங்களுடைய தவறான வழிகளிலிருந்து விட்டு ஆண்டவரிலே மனம் திரும்பி ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி இறைவன் பக்கம் அவர்களை அழைக்கின்றார். அன்பு சகோதரமே, பவுலடியார் வழியை பார்த்தீர்களா? அறிந்து பேசினார், தேவையான விதத்திலே பேசினார், தேவையான மக்களுக்கு உகந்த விதத்திலே பேசினார், அறியாத மக்களுக்கு ஆண்டவரை இயேசுவை அறிமுகப்படுத்தினார். இன்று நம்முடைய வாழ்விலும் கூட நம்முடைய வார்த்தைகளால் நம்முடைய செயல்களால் இயேசுவை அறியாத மக்களுக்கு இயேசுவை அறிவிப்போம். சூழ்நிலைக்கு ஏற்றார் போல நாம் இயேசுவை அறிவிப்போம். ஒரு சில நேரங்களில் நம்முடைய செயல்கள் இயேசுவை பிறருக்கு எடுத்து காட்டும், நம்முடைய வார்த்தைகள் பிறருக்கு இயேசுவை அனுபவிக்கச் செய்யும். ஆகவே இறைவன் நோக்கி நாம் ஜெபிப்போம். கடவுளே, என்னை இந்த நாளிலே பயன்படுத்து, உம்மை அறிவிக்க, இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசி உம்மை பிறருக்கு அறிவிக்க என்னை பயன்படுத்து என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கேட்போம். ஜெபிப்போமா? இரக்கமும் கிருபை நிறைந்த ஆண்டவர் இந்த நாளை கொடுத்திருக்கின்றார். கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். அன்பு தெய்வமே, இந்த புதிய நாளை கொடுத்து, புதிய விடியலை கொடுத்து எங்களை தட்டி எழுப்பி இந்த நாளை காணச் செய்திருக்கின்றே, உம்முடைய மகத்துவமான கிருபை எண்ணி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஐயா. நீர் கொடுத்த இந்த நாளையும் இந்த நாள் எல்லா செயல்பாடுகளையும் எங்களையும் உம்முடைய பாதத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம் ராஜா. எங்களை ஏற்றுக்கொள்ளுங்க, எங்களை பராமரித்து வழி நடத்துங்க. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருக்கட்டும். எங்களுடைய ஒவ்வொரு அசைவுகளும் வெளிப்படட்டும். இயேசுவே, நீர் எங்களை வாழ்வதினாலே எங்களுடைய வாழ்வின் எல்லா நிலைகளும் பிறருக்கு உம்மை அறிவிக்கின்ற செயல்களாய் அமைவதாக. எங்களை முழுமையாய் பயன்படுத்துங்க. சமாதானம் இல்லாத இடத்திலே சமாதானத்தை கொடுக்கின்ற, தளர்வுற்ற இடத்திலே புத்துணர்வை கொடுக்கின்ற, வேதனையோடு வாடிக்கொண்டிருக்கின்ற மக்களிலே ஆறுதலை கொடுக்கின்ற உம்முடைய கருவியாய் எங்களை பயன்படுத்துங்க அப்பா. எங்களை ஆசீர்வதியுங்க. அன்பின் தெய்வமே, உம்முடைய வல்லமையான கரம் உம்முடைய பிள்ளைகளோடு இருக்கட்டும். கரம் பிடித்து அவர்களை வழி நடத்தும், கண்மலை மேல் அவரை நிறுத்தும், அவர்களை சூழ்ந்து இருந்து பாதுகாத்தருளும். உம்முடைய அற்புதமான கிருபையினாலே அவர்களை சுமந்து கொள்ளும். இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளை தாக்க வருகின்ற ஆபத்துக்கள் சோர்வுகள் அனைத்திலும் அவர்கள் விடுதலை கொடுத்தருளும். அவர்கள் சார்பாக நீ நின்று போராடி அவர்களுக்கு வெற்றியை விட்டுக் கொடுத்து இந்த நாள் முழுவதும் அன்பில் நிலைத்திருக்கச் செய்தருள்வீராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கை.
ஜீவனானீரே. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே. உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.